உங்களை பற்றி மற்றவங்க தப்பாக பேசுகிறாங்க, இழிவாக பேசுகிறாங்கிறத நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா வார்த்தைகள்ங்கிறது ஒரு ஜடம். அதுக்கு உங்கள் ஆன்ம சக்தியை கொடுக்கும்போது தான் அந்த வார்த்தைகள் உயிர் பெறும். சொல்கிறவங்க என்ன நினச்சி வேணாலும் சொல்லலாம். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த வார்த்தை உங்களுக்கு வேலை செய்யணும்னா நீங்கள் உங்கள் ஆன்ம சக்தி அந்த வார்த்தைக்கு கொடுத்தா தான் அந்த வார்த்தைக்கு பவர் வரும். இப்போ உங்களுக்கு தெரியாத மொழியில் ஒருத்தர் உங்களுக்கு திட்டுறாரு, ஹிந்தியில் திட்டுறாரு, உங்களுக்கு ஹிந்தி தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஏதாவது துன்பம் வருமா? வராது. ஏன்னா வார்த்தைகள் வெவ்வேறையாக இருந்தாலும் எல்லாம் பொருள் ஒன்று தானே. எல்லா மொழி எந்த மொழியில வார்த்தை வேற இருந்தாலும் பொருள் ஒன்று தான். அப்போ உண்மையிலே அந்த வார்த்தைக்கு பவராக இருந்திருந்தா உங்களை தெரியாத மொழியில் திட்டும்போது உங்களுக்கு கோபமோ கவலை வந்திருக்கும்ல, அப்போ வராது. ஏன்னா அந்த வார்த்தையோட உங்கள் ஆன்ம சக்தி கனெக்ட் ஆகலை. நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க, தூங்கிட்டு இருக்கும்போது வந்து உங்களை ஒருத்தர் திட்டுறாங்க, அப்போ உங்களுக்கு ஏதாவது துன்பம் வருமா, கோபம் வருமா? வராது. ஏன்னா உங்கள் ஆன்ம சக்தி அதோட கனெக்ட் ஆகலை. சொல்கிறத எப்படி வேணாலும் கத்திட்டு இருக்கலாம், அது அவங்க எனர்ஜி, அவங்க இது. நீங்கள் உங்கள் ஆன்ம சக்தி உங்கள் உயிர் சக்தி கனெக்ட் ஆகிட்டி அந்த வார்த்தை உயிரற்ற ஜடமாக போயிடும். சொல்கிறது சொல்கிறவங்க பிரச்சனை. இப்படி நம்மளுடைய மனிதனுடைய ஆன்ம சக்தி நம்ம உயிர் சக்தி கனெக்ட் ஆகாட்டி வார்த்தைகள்ங்கிறது பொருளற்றவை, எந்த விஷயமா இருந்தாலும் சரி. ஒரு துறவி இப்படித்தான் ஒருத்தர் அவரை பார்த்து ஒருத்தர் ரோட்டில் திட்டிகிட்டே இருந்தான் துறவியை. அவர் கண்டுக்காம பதிலுக்கு ஒரு வாழ்த்திக்கிட்டே இருக்காரு. அவன் திட்டிகிட்டே இருக்கான், அவன் வாழ்த்திக்கிட்டே இருக்காரு. அப்போ ஒருத்தர் வந்து கேட்டாங்க, என்ன இது, அவன் அந்த திட்டு திட்டுறான், நீ பாட்டு சிரிச்சுட்டு அவனை வாழ்த்திக்கிட்டே இருக்கிறார். எப்பா அவனுக்குள்ள இருக்கிறத அவனு வெளியில அதை வெளிப்படுத்துறான், நான் எனக்குள்ள இருக்கிறத நான் வெளிப்படுத்துறேன் அப்படின்னு. அந்த மாதிரி.